வணக்கம் மக்களே. லக்னோ பவுலர் செஞ்ச ஏமாற்று வேலை கொந்தளிச்ச கோலி. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றது இந்த வீடியோல பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடரோட கடைசி லீக் போட்டியில லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி பந்துவீச்சாளர் செய்த மன்கட் முயற்சியால virat kohli கோபமடைஞ்சு தன்னோட கையில இருந்த பாட்டில தூக்கி எறிஞ்சிட்டாரு. இந்த சம்பவம் கிரிக்கெட் வட்டாரத்துல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிகளுக்கு இடையேயான லீக் போட்டி லக்னோல நடந்துச்சு. இதுவே இந்த ஆண்டு ஐபிஎல் தொடரோட கடைசி லீக் போட்டி. இதுல முதல்ல பேட்டிங் செஞ்ச லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி இருபது ஓவர் முடிவுல மூன்று விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி இருபத்தி ஏழு ரன்கள் குவிச்சிருந்தாங்க. இருநூத்தி இருபத்தி எட்டு ரன்கள் என்ற சவாலான இலக்கு நோக்கி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பேட்டிங் செஞ்சு வந்தாங்க. ஒரு கட்டத்துல வெற்றிக்கு ரொம்ப அருகில் வந்த பெங்களூரு அணி கடைசி நான்கு ஓவர்கள்ல முப்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம் அப்படின்ற நிலையில இருந்தாங்க. அப்போ பதினேழாவது ஓவரை திக்வேஷ் வீசினாரு. அந்த ஓவரோட கடைசி பந்த அவர் வீசும்போது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியோட தற்காலிக கேப்டன் ஜிதேஷ் சர்மா பந்து வீசும் முன்னாடியே கிரீஸை விட்டு வெளியே போயிருப்பாரு. இதை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்த திக்வேஷ் ரதி மன்கட் முறையில ரன் அவுட் செய்ய திட்டமிட்டிருந்தாரு. ஜிதேஷ் சர்மா கிரீஸை விட்டு வெளியேறும் வரை சில வினாடிகள் மெதுவா ஓடி போயிட்டு மன்கட் முறையில ரன் அவுட்டும் செஞ்சிருப்பாரு. அதுக்கப்புறம் நடுவர் கிட்ட அவுட் கேட்டிருப்பாரு. திக்வேஷ் ரதி பந்து வீசி முடிக்கும் நிலையில தான் மன்கட் செஞ்சிருப்பாரு. விதிப்படி இது அவுட் இல்ல அப்படின்னு நடுவர் அறிவிச்சிட்டாரு. இந்த சம்பவங்களை ஓய்வறையில இருந்து பாத்துக்கிட்டு இருந்த virat kohli கடும் கோபம் அடைஞ்சிருப்பாரு. நேர்மையான முறையில வெற்றி பெற முயற்சி செய்யாம மன்கட் முறையில ரன் அவுட் செஞ்சதை பார்த்ததும் அது விதிப்படி செய்யப்பட்ட மன்கட் இல்ல அப்படின்றதுனால அவர் கோபத்துல பாட்டில தூக்கி வீசிருப்பாரு. இந்த ஆண்டு ஐபிஎல் தொடர்ல திக்வேஷ் ரதி விக்கெட் கொண்டாட்டத்தின் போது பல முறை சர்ச்சையில சிக்கியிருக்காரு. அதனால ஒரு போட்டியில அவருக்கு விளையாட தடையும் விதிக்கப்பட்டிருக்கு. அந்த தடையை அனுபவிச்சதுக்கு அப்புறமும் விளையாடிய போட்டியில இப்படி ஒரு சர்ச்சையை செஞ்சு வச்சிருக்காரு. இதையடுத்து ஐபிஎல் தொடரிலேயே மிகவும் சர்ச்சைக்குரிய வீரரா மாறியிருக்காரு திக்வேஷ். இந்த போட்டியில ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பதினெட்டு புள்ளி நாலு ஓவர்ல வெற்றி இலக்கை எட்டி இருந்தாங்க. ஆறு விக்கெட் வித்தியாசத்துல லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியை வீழ்த்தியும் இருக்காங்க. இதனை அடுத்து ஐபிஎல் பிளே ஆஃப்க்கு டேபிள்ல ரெண்டாவது இடத்தை ஆர்சிபி உறுதி செஞ்சிருக்காங்க. முதல் இடத்துல உள்ள பஞ்சாப் அணியோட குவாலிஃபயர் போட்டியில ஆர்சிபி விளையாடுவாங்க. இதுல வெற்றி பெறும் அணி இறுதிப் போட்டிக்கு நேரடியா முன்னேறுவாங்க. இதே மாதிரி மூணாவது மற்றும் நாலாவது இடத்துல உள்ள குஜராத் மற்றும் மும்பை அணிகள் எலிமினேட்டர் போட்டியில விளையாடுவாங்க. இதுல வெற்றி பெறும் அணி குவாலிஃபயர்ல தோல்வியடையும் அணியோட விளையாடுவாங்க. அந்த இரு அணிகள்ல வெற்றி பெறும் அணி இரண்டாவது அணியாக இறுதிப் போட்டிக்கு முன்னேறுவாங்க. ஐபிஎல் இறுதிப் போட்டி ஜூன் மூணாம் தேதி நடக்க இருக்கு. அதே மாதிரி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி எந்த ஐபிஎல் அணியும் செய்யாத சாதனையை நிகழ்த்தி இருக்காங்க. அதாவது தான் விளையாடிய ஏழு வெளி மைதான போட்டிகள்ல ஆறு வெற்றிகளையும் பெற்றிருக்காங்க ஆர்சிபி அணி. அந்த அணி இதுவரைக்கும் ஐபிஎல்ல கோப்பை வெல்லாத நிலையில இது போன்ற சாதனைகளை இந்த வருஷம் செஞ்சிருக்கிறதுனால இந்த வருஷம் கோப்பையை வெல்லுமா அப்படின்ற எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்கு. அந்த அணி பிளே ஆஃப் சுற்றுலா வென்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறவும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. நன்றி, வணக்கம்.